எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் top fifteen current affairs day seven video பார்க்க போகிறோம். ஸோ லாஸ்ட் ஒன் இயரில் ரொம்ப important most important current affairs video. நம்ம டெய்லி ஒரு ஃபிஃப்டீன் கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி பார்க்குறது day seven video fifteen current affairs இதில் பார்க்கலாம். சரி கவனிங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், டிராக்கோமா நோய் இல்லாத நாடாக உலக சுகாதார நிறுவனம் எந்த நாட்டை அறிவித்துள்ளது? Answer India. So India தான் இப்போ வந்து டிராக்கோமா நோய் இல்லாத நாடாக W H O World Health Organization வந்து அறிவிச்சிருக்கு. டிராக்கோமா அப்படிங்கிறதுனா ஒரு கண் பாதிப்பு, கண்ணில் வந்து இதை கவனிக்காம விட்டுட்டோம்னா குருட்டுத்தன்மையுமே ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி தெரிவிக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த டிராக்கோமா நோய் இல்லாத ஒரு நாடாக இந்தியாவை அறிவிச்சிருக்காங்க. ஸோ தென்கிழக்கு ஆசிய பிராந்தியத்துல டிராக்கோமா நோய் இல்லாத நாடாக அறிவிக்கப்பட்ட மூன்றாவது நாடு தான் நம்ம இந்தியா. அப்போ முதல் இரண்டு நாடுகள் என்னென்ன அப்படின்னா நேபாளம், மியான்மர் தான் முதல் ரெண்டு நாடுகள். மூன்றாவது நாடு தான் நம்ம இந்தியா. ஸோ இந்த டிராக்கோமா நோய் பற்றி பார்த்தோம் அப்படின்னா இந்த நோய் பார்த்தீங்கன்னா உலக அளவில் சுமார் பதினைந்து கோடி பேருக்கு இந்த நோயானது ஏற்படுது. இது எதை பாதிக்கும் அப்படின்னா ம மனித உடல்ல வந்து கண்களை பாதிக்கக்கூடிய ஒரு நோய் தான் இந்த டிராக்கோமா நோய். ஸோ இது வந்து ஒரு பாக்டீரியா, அதாவது கிளமீடியா டிராக்கோமாடிஸ் அப்படிங்கிற ஒரு பாக்டீரியானால தான் ஏற்படுது. இந்த நோய் ஏற்படுது அப்படின்னா இது பிறருக்கு பரவக்கூடியது, தொற்றக்கூடிய ஒரு நோய் தான் இந்த டிராக்கோமா நோய். ஸோ இந்த நோயால் பாதிக்கப்பட்டவங்களுடைய கண்கள், கண் இமைகள், மூக்கு இல்லைன்னா தொண்டை சுரப்புகள் மூலமாக இது பிறருக்கு பரவுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கிறாங்க. ஸோ இதுக்கு சிகிச்சை அளிக்காம விட்டுட்டாங்க அப்படின்னா அந்த கண் வந்து குருட்டுத்தன்மையை ஏற்படுத்தும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ரீசன் நியூஸ், ஸோ சமீபத்தில் மலேரியா இல்லாத நாற்பத்தி ஐந்தாவது நாடாக இப்போ ரீசெண்டாக W H O Georgia நாட்டை அறிவிச்சிருக்காங்க. ஜார்ஜியாவுக்கு முன்னாடி மலேரியா இல்லாத நாடாக எகிப்து அறிவிக்கப்பட்டது. ஸோ தொடர்ந்து மூன்று ஆண்டுகளுக்கு மலேரியா நோய் பதிவு செய்யப்படலை அப்படின்னா அந்த நாடை வந்து என்ன பண்ணுவாங்க, மலேரியா இல்லாத நாடாக W H O அறிவிக்குது. ஸோ நாற்பத்தி ஐந்தாவது மலேரியா இல்லாத நாடாக ஜார்ஜியாவை அறிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி தொழுநோய் இல்லாத நாடாக ஜோர்டான் நாட்டை வந்து அறிவிச்சிருக்கு W H O. So தொழுநோயை முற்றிலும் முடித்த முதல் நாடாக ஜோர்டான் நாட்டை W H O அறிவிச்சிருக்கு. Next second question, P M Svanidhi திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு. ஸோ அந்த கரோனா டைம்ல தான் பிஎம் ஸ்வாநிதி ஸ்கீம் அப்படிங்கிறது ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. யாருக்காகனா ஸ்ட்ரீட் வெண்டார்ஸ்க்காக, அதாவது தெருவோர வியாபாரிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கடனுதவி வழங்கணும் அப்படின்னு தான் அந்த ஸ்கீம் தொடங்கியிருப்பாங்க. அதாவது என்னன்னா கரோனாங்கிறதுனால லாக்டவுன், ஸோ யாருமே வேலை பார்க்க முடியாத நிலைமை. அதுல முக்கியமா தெருவோர வியாபாரிகள் வந்து அதிகமாக பாதிக்கப்பட்டாங்க. ஸோ அவங்களுக்கு கடன் வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பிஎம் ஸ்வாநிதி திட்டம் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜூன் மாதம் முதல் தேதி தொடங்கப்பட்டிருக்கு.
ஸோ இந்த தெருவோர வியாபாரிகளுக்கு பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாயிலேருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் கடன் உதவி கொடுக்குறாங்க. ஸோ முதல் முறையாக பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் வரைக்கும் நிதி உதவி கொடுக்குறாங்க. அந்த தவணையை அவங்க திருப்பி செலுத்திட்டாங்க அப்படின்னா ரெண்டாவது தவணையாக இருபதாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அதையும் திருப்பி செலுத்திட்டாங்கன்னா மூன்றாவது தவணையாக ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் கடன் உதவிகளானது தெருவோர வியாபாரிகளுக்கு வழங்கப்படுது. ஸோ கடனுக்கு வட்டி இருக்கும் இல்லையா, ஸோ ஏழு சதவீத அளவு வட்டியானது விதிக்கப்படுது இந்த திட்டத்துக்கு. இந்த ஸ்கீமை யார் செயல்படுத்துறா, எந்த அமைச்சகம் செயல்படுத்துது அப்படின்னா வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரங்கள் அமைச்சகம் சார்பில் தான் இந்த ஸ்கீம் செயல்படுத்தப்படுது. அடுத்து இந்த ஸ்கீமோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா பிஎம் ஸ்ட்ரீட் வெண்டார்ஸ் ஆத்ம நிர்பர் நிதி. அதாவது அதை தான் நம்ம ஷார்ட்டா ஸ்வாநிதின்னு சொல்றோம். அதோட ஃபுல் ஃபார்ம் தான் பிஎம் ஸ்ட்ரீட் வெண்டார்ஸ் ஆத்ம நிர்பர் நிதி அப்படிங்கிறது. Next Amrut two point O திட்டம். ஸோ ஃபர்ஸ்ட் இனிஷியலா அம்ருத் ஸ்கீம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி தான் அம்ருத் திட்டமானது தொடங்கப்பட்டது. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட ஒரு ஐநூறு நகரங்களை தேர்வு செஞ்சு அங்கே வந்து குடிநீர் வசதி, குடிநீர் இணைப்பு, அப்புறம் சாக்கடை கழிவுகள் அகற்றுவதற்கான இணைப்பு, வடிகால் அமைப்பு, இது போன்றவற்றை அமைக்கிறதுக்காக தான் அம்ருத் ஸ்கீம் லான்ச் பண்ணியிருப்பாங்க. இந்த திட்டத்துடைய இரண்டாம் கட்டம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அக்டோபர் மாதம் முதல் தேதி தொடங்கப்பட்டிருக்கு. அதாவது குடிநீர் வசதி, பூங்காக்கள் மேம்பாடு, நீர்நிலைகள் புனரமைப்பு உள்ளிட்ட பணிகளானது இந்த திட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்படுகிறது. அடுத்து கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டம். இது வந்து தமிழ்நாடு அரசுனால தொடங்கப்பட்ட திட்டம். முன்னாடி பார்த்தது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம், இப்போ நம்ம பார்க்கறது வந்து தமிழ்நாடு ஸ்கீம். ஸோ கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டம் அப்படிங்கிறது இதுவும் கரோனா டைம்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல லான்ச் பண்ணியிருப்பாங்க. ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டுல அறிவிக்கப்பட்ட ஒரு ஸ்கீம் தான் இது. அதாவது இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா அந்த வேலைகளை இழந்திருப்பாங்க இல்லையா கரோனா டைம்ல, நகர்ப்புற ஏழைகளுக்காக இதை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு ஒர்க் பண்றதுக்கான கார்டு கொடுத்து அவங்களுக்கு தினசரி வேலையானது கொடுக்குறாங்க. இந்த திட்டத்துல பாத்தீங்கன்னா அதே மாதிரி குடிநீர் இணைப்பு, வடிகால் அமைப்புகள் அமைக்கிறதுக்காக தான் இந்த திட்டமானது செயல்படுத்தப்படுது. நகர்ப்புற உள்கட்டமைப்பை மேம்படுத்துவதற்காக இந்த ஸ்கீம் இந்த ஸ்கீம் வந்து செயல்படுத்தப்படுது. அடுத்து நமக்கு நாமே திட்டம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு டிசம்பர் மாதம் தொடங்கப்பட்டிருக்கு. இந்த திட்டத்தின் கீழ் பாத்தீங்கன்னா மக்கள் பங்களிப்போட இந்த ஸ்கீம் செயல்படுத்தப்படுது. இப்போ ஊர் மக்கள் வந்து ஒரு பூங்கா அமைக்கணும்னு நினைக்கிறாங்க, இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு சிலை அமைக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா அதுக்கான தொகையில ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அந்த மக்கள் வந்து திரட்டி கொடுக்குறாங்க கவர்மெண்ட் அப்படின்னா ரெண்டு பங்கு நிதியை வந்து அரசு போட்டு அந்த ஸ்கீமை வந்து செயல்படுத்தி கொடுப்பாங்க. ஸோ அதுக்கு தான் இந்த நமக்கு நாமே திட்டமானது செயல்படுத்தப்படுது. அடுத்து மூன்றாவது கேள்வி, டிமோர் லெஸ்டே நாட்டின் உயரிய விருது எந்த இந்திய தலைவருக்கு வழங்கப்பட்டது? ஆன்சர் திரௌபதி முர்மு. ஸோ இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா டிமோர் லெஸ்டே நாட்டுடைய உயரிய விருதானது வழங்கப்பட்டிருக்கு. அதாவது அந்த நாட்டுடைய உயரிய விருதான Grand Collar of Timor Leste விருதை இப்போ திரௌபதி குடியரசுத் தலைவருக்கு அந்த டிமோர் லெஸ்டே நாட்டுடைய அதிபர் ராமோஸ் ஹோர்டா வந்து வழங்கியிருக்காரு. இது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா அந்த நாட்டுடைய சாரி இன்னும் பல்வேறு நாட்டுடைய உயரிய விருதுகள் நம்ம இந்தியாவை சேர்ந்த பிரதமர் அப்புறம் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களுக்கு வழங்கியிருக்காங்க. அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு வரிசையா பார்க்கலாம். இந்த டிமோர் லெஸ்டே அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் இது ஒரு தென்கிழக்கு ஆசிய நாடு. இதோடைய கேபிட்டல் எது அப்படின்னா தில்லி. இப்ப கவனிங்க, ரீசன் நியூஸ். பிரதமர் மோடி அவர்களுக்கு பாத்தீங்கன்னா மொரீஷியஸ் நாட்டுடைய உயரிய விருதான the Grand Commander of the Order of the Star and Key of the Indian Ocean விருது வழங்கப்பட்டிருக்கு. இது எந்த நாட்டுடைய உயரிய விருது? மொரீஷியஸ் நாட்டுடைய உயரிய விருது. அடுத்து பார்படாஸ் நாட்டுடைய உயரிய விருதான honorer honorary order of freedom of Barbados விருது பிரதமர் மோடிக்கு வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து திரௌபதி முர்மு அவர்கள், குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் பாத்தீங்கன்னா ஸ்லோவேகியா நாட்டுடைய கௌரவ டாக்டர் பட்டமானது வழங்கப்பட்டிருக்கு. அதாவது கான்ஸ்டன்டைன் பல்கலைக்கழகம் சார்பில் தான் இந்த கௌரவ டாக்டர் பட்டம் திரௌபதி முர்மு அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அல்ஜீரியா நாட்டுல சிடி அப்துல்லா அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப துருவ பல்கலைக்கழகமானது இருக்கு. இந்த பல்கலைக்கழகத்தின் மூலமா பாத்தீங்கன்னா அரசியல் அறிவியல்ல கௌரவ டாக்டர் பட்டம் திரௌபதி முர்மு அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் ரீசனா தான் இலங்கை நாட்டுடைய உயரிய விருதான மித்ர விபூஷன் விருது, இலங்கை மித்ர விபூஷன் விருதானது பிரதமர் மோடிக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த விருது பெற்ற முதல் இந்திய தலைவர் வந்து நரேந்திர மோடி அவர்கள் தான். நான்காவது கேள்வி, சைக்ளோன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கூட்டு ராணுவ பயிற்சி எந்த இரு நாடுகளிடையே மேற்கொள்ளப்படுகிறது? ஆன்சர் இந்தியா மற்றும் எகிப்து. ஸோ இந்தியாவுக்கும் எகிப்து நாட்டுக்கும் இடையில தான் இந்த சைக்ளோன் அப்படிங்கிற பேர்ல கூட்டு ராணுவ பயிற்சியானது நடத்தப்படுது. ஸோ இந்த வருஷம் வந்து சைக்ளோன் பயிற்சி நடத்திருக்காங்க. இந்த வருஷம் நடத்தப்பட்டது எத்தனையாவது எடிஷன் அப்படின்னா மூன்றாவது பதிப்பு. ஸோ ராஜஸ்தான் மாநிலத்துல மகாஜன் மகாராஜன் ஃபீல்டு ஃபயர் ரேஞ்சில் தான் இந்த சைக்ளோன் பயிற்சியானது இந்திய ராணுவத்துக்கும் எகிப்து நாட்டுடைய ராணுவத்துக்கும் இடையே மேற்கொள்ளப்பட்டிருக்கு பிப்ரவரியில. ஸோ இந்த சைக்ளோன் பயிற்சி எந்த வருஷத்துல இருந்து இந்தியாவுக்கும் எகிப்து நாட்டுக்கும் இடையே மேற்கொள்ளப்படுதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து மேற்கொள்றாங்க. இந்த வருஷம் நடந்தது தேர்ட் எடிஷன். போன வருஷம் செகண்ட் எடிஷன் எங்க நடந்துச்சுன்னா எகிப்து நாட்டின் அன்ஷாஸ் அப்படிங்கிற நகரத்துல நடைபெற்றிருக்கு. எகிப்து நாட்டுடைய தலைநகரம் வந்து கெய்ரோ. அதே மாதிரி ரீசன் நியூஸ் பார்த்தோம் அப்படின்னா தர்மா கார்டியன் அப்படிங்கிற பேர்ல இந்தியாவுக்கும் ஜப்பானுக்கும் இடையே கூட்டு ராணுவ பயிற்சி நடத்தப்படுது. டெசர்ட் நைட் அப்படிங்கிற பேர்ல இந்தியா, பிரான்ஸ், ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு இடையே பாத்தீங்கன்னா வான் பயிற்சியானது நடத்தப்படுது, விமானப்படை பயிற்சியானது நடத்தப்படுது. ஸ்லினெக்ஸ் அப்படிங்கிற பேர்ல பாத்தீங்கன்னா கூட்டு கடற்படை பயிற்சி இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையே மேற்கொள்ளப்படுது. எகுவரின் அப்படிங்கிற பேர்ல கூட்டு ராணுவ பயிற்சி இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையே மேற்கொள்ளப்படுகிறது. ஐந்தாவது கேள்வி, தமிழக காவலர் நாளாக முதல்வர் ஸ்டாலின் எந்த நாளை அறிவித்துள்ளார்? ஆன்சர் செப்டம்பர் ஆறாம் தேதி. ஸோ செப்டம்பர் ஆறாம் தேதியை பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து தமிழக காவலர் நாளாக அறிவிச்சிருக்காங்க. அதாவது என்னன்னா காவல்துறையில வந்து பொது சேவையில காவலர்கள் நிறைய பங்களிப்பு ஆற்றிட்டு வராங்க. ஸோ அவங்களுடைய சிறந்த பங்களிப்பை போற்றும் வகையில, பாராட்டும் வகையில இனிமே செப்டம்பர் ஆறாம் தேதி வந்து காவலர் தினமாக தமிழ்நாட்டுல கொண்டாடப்படும் சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க.
ஏன் இந்த செப்டம்பர் ஆறாம் தேதியை சூஸ் பண்ணிருக்காங்கன்னா, மெட்ராஸ் மாவட்ட காவல் சட்டமானது ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இயற்றப்பட்டு அதன்படி நவீனமான அமைப்பு ரீதியிலான காவல்துறை அப்படிங்கிறது செப்டம்பர் ஆறாம் தேதி தொடங்கப்பட்டது. ஸோ அதை நினைவுபடுத்தும் வகையில தான் செப்டம்பர் ஆறாம் தேதியை காவலர் நிலம் காவலர் நாளாக அறிவிச்சிருக்காங்க. இதே மாதிரி ரீசன்ட் டேஸ் பார்த்தோம் அப்படின்னா தமிழ் வார விழாவாக பாரதிதாசன் அவர்களுடைய பிறந்த நாளை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதாவது தமிழ் வார விழா பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தி ஒன்பதுல இருந்து மே ஐந்தாம் தேதி வரைக்கும் அனுசரிக்கப்படும் சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி, அதாவது தமிழ் தாத்தா உவே சாமிநாதையர் அவர்களுடைய பிறந்த நாளான பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக கொண்டாடப்படும் சொல்லியிருக்காங்க. அடுத்து உங்களுக்கான கொஸ்டின், அரசியலமைப்பு படுகொலை தினமாக மத்திய அரசு எந்த நாளை அறிவிச்சிருக்காங்க? இதுக்கான ஆன்சர் கமெண்ட் பண்ணிருங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். ஏன்னா ஜூன் அதாவது டே சிக்ஸ் வீடியோல நம்ம பார்த்துருப்போம், top fifteen current affairs day six வீடியோல அரசமைப்பு படுகொலை தினம் எப்போ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம். ஸோ நீங்க ஆன்சர் வந்து கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஆறாவது கேள்வி, கியூடங்கா என்பது கீழ்கண்ட எந்த நோய்க்கான தடுப்பூசி? Answer dengue. So dengue நோய்க்கான ஒரு தடுப்பூசி தான் கியூடங்கா. இதை வந்து ஜப்பான் நிறுவனம், ஜப்பான் நாட்டை சேர்ந்த டகேதா அப்படிங்கிற நிறுவனம் தான் உருவாக்கியிருக்கு. டெங்கு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஏடிஸ் கொசுக்கள் கடிக்கிறதன் மூலமாக பிறருக்கு பரவுதுன்னு நம்ம பார்த்திருப்போம். ஸோ இந்த டெங்கு நோயை தடுக்கிறதுல ஐம்பது சதவீதத்துக்கும் மேல வீரியம் கொண்டதாக இந்த தடுப்பூசியானது இருக்கு, பலன் அளிக்குது இந்த கியூடங்கா தடுப்பூசி அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. இந்த கியூடங்கா தடுப்பூசியை டகேதா மருத்துவ நிறுவனம், ஜப்பான் நாட்டை சேர்ந்த டகேதா மருத்துவ நிறுவனம் தான் உருவாக்கியிருக்கு. இதை கியூடங்கா தடுப்பூசி அப்படின்னும் கேட்கலாம், அல்லது இதோட இன்னொரு பேர் என்ன டிஏகே ஜீரோ ஜீரோ த்ரீ அப்படின்னும் கேட்கலாம். இதுக்கு பாத்தீங்கன்னா உலக சுகாதார அமைப்பு வந்து ஒப்புதல் அளிச்சிருக்காங்க கடந்த மே மாதம் இந்த தடுப்பூசிக்கு. ஸோ நோயாளிகளுக்கு டெங்குலேருந்து நீண்ட கால பாதுகாப்பு வழங்கக்கூடிய ஒரு தடுப்பூசியாக இந்த கியூடங்கா தடுப்பூசி இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து ஏழாவது கேள்வி, தர்தியாபா பழங்குடியினர் கிராம வளர்ச்சி திட்டத்தை பிரதமர் மோடி எங்கு தொடங்கி வைத்துள்ளார்? ஆன்சர் ஜார்க்கண்ட். ஸோ போன வருஷம் ஜார்க்கண்ட் மாநிலத்துல தான் இந்த தர்தியாபா பழங்குடியினர் கிராம வளர்ச்சி திட்டத்தை தொடங்கி வச்சிருக்காங்க பிரதமர் மோடி அவர்கள். இதுக்கு முன்னாடி லாஸ்ட் டே டே சிக்ஸ் வீடியோல என்ன பார்த்திருப்போம், பிஎம் ஜன்மன் திட்டம் பத்தி பார்த்திருப்போம். ஜன்மன் அப்படிங்கிறது எதுக்காக ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னா, இப்போ பிவிடிஜி குரூப்ஸ் எழுபத்தி ஐந்து பிவிடிஜி குரூப்ஸ் இருக்காங்க, பர்டிகுலர்லி வல்னரபிள் ட்ரைபல் குரூப்ஸ். அவங்களுக்காக அவங்களுக்கான உதவிகள், அதாவது கல்வி, சாலை வசதி, குடிநீர் வசதி, அடுத்து மின்சாரம், இதெல்லாமே வழங்கணுங்கிறதுக்காக இந்த பிஎம் ஜன்மன் திட்டம் தொடங்கியிருக்காங்க. இந்த தர்தியாபா பழங்குடியினர் கிராம வளர்ச்சி திட்டம் அப்படிங்கிறது பழங்குடியின மக்கள் வாழக்கூடிய கிராமங்களை மேம்படுத்தணும், அங்கே உள்ள அடிப்படை வசதிகளை அவங்களுக்கு ஏற்படுத்தி தரணும் அப்படிங்கிறதுக்காக போன வருஷம் ஜார்க்கண்ட்ல பிரதமர் மோடி தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ போன வருஷம் அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி, அக்டோபர் ரெண்டுங்கிறது என்னது, காந்தி ஜெயந்தி தான் அக்டோபர் ரெண்டு. அந்த காந்தி ஜெயந்தி அன்று தான் இந்த தர்தியாபா பழங்குடியினர் கிராம வளர்ச்சி திட்டத்தை தொடங்கி வச்சிருக்காங்க ஜார்க்கண்ட்ல.
ஹசாரிபாக்ல தொடங்கி வச்சிருக்காங்க பிரதமர் மோடி. ஸோ இந்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்கள், அதாவது பழங்குடியின கிராமங்களை மேம்படுத்துவதற்காக எவ்வளோ கோடியில இந்த திட்டம் செயல்படுத்த போறாங்கன்னா எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி ஐம்பது கோடி மதிப்பீட்டுல இந்த ஸ்கீமானது செயல்படுத்த போறாங்க. ஸோ சுமார் இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஐந்தாயிரம் பழங்குடியின கிராமங்களானது மேம்படுத்துறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. எட்டாவது கேள்வி, இந்தியாவின் ஏற்றுமதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் எத்தனை கோடி டாலரை தாண்டியுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி எண்பத்தி இரண்டாயிரம் கோடி டாலர். ஸோ இந்தியாவுடைய ஏற்றுமதி, நம்ம பல்வேறு நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யறோம் இல்லையா, அது கடந்த நிதியாண்டுல எண்பத்தி ரெண்டாயிரம் கோடி டாலரை வந்து தாண்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அதாவது அதுக்கு முந்தைய நிதியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்காம் நிதியாண்டோட ஒப்பிடும்போது கடந்த நிதியாண்டுல ஏற்றுமதியானது சிக்ஸ் பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு, அதிகரிச்சிருக்கு. அப்போ கடந்த நிதியாண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்காம் நிதியாண்டுல எவ்வளவு கோடி மதிப்புல நம்ம ஏற்றுமதி செஞ்சிருக்கோம் அப்படின்னா எழுபத்தி ஏழாயிரத்தி எட்நூறு கோடி டாலர் மதிப்புல ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கு. கடந்த நிதியாண்டுல எண்பத்தி ரெண்டாயிரம் கோடிக்கும் மேல தாண்டி இருக்கு ஏற்றுமதி. ரீசன் நியூஸ், நிலக்கரி உற்பத்தியில பாத்தீங்கன்னா இந்தியா வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு பில்லியன் டன் நிலக்கரியை வந்து உற்பத்தி செஞ்சிருக்காங்க. அடுத்து வாகன உற்பத்தி துறையில உலக அளவுல இந்தியா தேர்ட் பிளேஸ்ல இருக்கு. உலக தேயிலை ஏற்றுமதியில இந்தியா வந்து தேர்ட் பிளேஸ்ல இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கேலண்டர்ல பாத்தீங்கன்னா இந்தியா வந்து மொத்தமா இருபத்தஞ்சு புள்ளி நான்கு ஏழு கோடி கிலோ தேயிலையை வந்து ஏற்றுமதி செஞ்சு தேர்ட் பிளேஸ்க்கு முன்னேறி இருக்கு. அடுத்து உலக அளவுல காற்றாலை சூரிய சக்தி ஆற்றல் மூலமாக மின்சாரம் உற்பத்தி செய்யறதுல இந்தியா வந்து தேர்ட் பிளேஸ்ல இருக்கு. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, இந்திய மத்திய கிழக்கு ஐரோப்பிய பொருளாதார வழித்தட திட்டம் சுமார் எத்தனை கிலோமீட்டர் நீளம் கொண்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி ஆறாயிரம் கிலோமீட்டர் நீளம் கொண்டது. அதாவது பாத்தீங்கன்னா இப்போ நம்ம இந்தியா அப்புறம் மத்திய கிழக்கு நாடுகள் பிளஸ் ஐரோப்பா இதை வந்து இணைக்கும் வகையில தான் வர்த்தக வழித்தட திட்டமானது இந்தியா முன்மொழிஞ்சிருக்காங்க, தொடங்கியிருக்காங்க. இந்த திட்டம் எவ்வளவு கிலோமீட்டர் நீளம் கொண்டதுன்னா ஆறாயிரம் கிலோமீட்டர் நீளம் கொண்டது. இப்போ அதாவது சீனா பாத்தீங்கன்னா பெல்ட் ரோடு திட்டத்தை வந்து தொடங்கியிருக்காங்க. அந்த பெல்ட் ரோடு திட்டத்துக்கு மாற்றாக அது அதுக்கு போட்டியாக தான் இந்த இந்தியா மத்திய கிழக்கு ஐரோப்பிய நாடுகள் வழித்தட திட்டமானது நம்ம அதாவது இந்தியானால தொடங்கப்பட்டிருக்கு. பிரதமர் மோடி தொடங்கியிருக்காங்க. ஐஎம்இசி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்கீமை ஷார்ட்டா சொல்லுவாங்க. அதாவது India Middle East Europe economic corridor அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ஸ்கீமை. இங்க பாருங்க, இப்போ நம்ம இந்தியா இருக்கா, இந்தியாவை இப்போ மத்திய கிழக்கு நாடுகள் அதுக்கப்புறமா ஐரோப்பிய நாடுகளோட இணைக்கும் வகையில தான் இந்த வர்த்தக வழித்தட திட்டமானது தொடங்குறாங்க. ஸோ கப்பல் வழியா அங்கே கடல் இருக்கும். ஸோ கப்பல் வழியாக போய் அதுக்கப்புறமா அங்கே வந்து ட்ரெயின் மூலமாக சாலை போக்குவரத்து மூலமா போய் மறுபடியும் கப்பல், ஏன்னா கடல் இருக்கு நடுவுல, அதுக்கப்புறமா சாலை போக்குவரத்து, ஆஹ் அப்புறம் ரயில் போக்குவரத்து, ஸோ ட்ரெயின் மூலமாக செல்றது, இதுதான் இது வழியாக இயக்கும் வகையில தான் இந்த ஸ்கீம் ஆனது தொடங்கியிருக்காங்க, இந்த வழித்தட திட்டம். இது எவ்வளவு கிலோமீட்டர் நீளம் கொண்டதுன்னா ஆறாயிரம் கிலோமீட்டர் நீளம் கொண்டது.
ஸோ இது ரெண்டு இந்த பாதையை பார்த்தீங்கன்னா கிழக்கு பாதை அப்புறம் வந்து வடக்கு பாதைன்னு பிரிக்கிறாங்க. கிழக்கு பாதைனா இந்தியாவும் மத்திய கிழக்கு நாடுகளையும் இணைக்கக்கூடிய பாதை தான் கிழக்கு பாதைன்னு சொல்றோம். வடக்கு பாதை அப்படின்னு சொல்லிட்டு எதை சொல்றோம்னா மத்திய கிழக்கு பகுதியையும் ஐரோப்பாவையும் இணைக்கக்கூடிய பகுதியை தான் நம்ம என்ன சொல்றோம், வடக்கு பாதை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். ஸோ சுமார் ஆறாயிரம் கிலோமீட்டர் நீளம் கொண்டது இந்த India Middle East Europe corridor அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் பத்தாவது கேள்வி, Vikram thirty two zero one மற்றும் Kalpana thirty two zero one ஆகிய நுண் செயலிகளை எந்த நிறுவனம் உருவாக்கியுள்ளது? Answer ISRO, Indian Space Research Organisation. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான இஸ்ரோ தான் Vikram thirty two zero one அப்புறம் Kalpana thirty two zero one அப்படிங்கிற ஒரு நுண் செயலிகள், ரெண்டு நுண் செயலிகளை உருவாக்கியிருக்காங்க. இப்போ எப்படி நம்ம மொபைல் ஃபோன்ல வந்து ரேம் மெமரி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த ரெண்டு நுண் செயலிகளும் தேர்ட்டி டூ பிட் கொண்டதுன்னு சொல்லியிருக்காங்க. தேர்ட்டி டூ பிட் நுண் செயலிகள். இதை வந்து இப்போ இஸ்ரோவும் சண்டிகர்ல இருக்கக்கூடிய குறைகடத்தி ஆய்வகமும் இணைஞ்சுதான் உருவாக்கியிருக்காங்க. Vikram thirty two zero one, Kalpana thirty two zero one. இது எதுக்காகனா விண்வெளி திட்டங்களுக்கு பயன்படுத்துவதற்காக தான் இந்த ரெண்டு நுண் செயலிகளை உருவாக்கியிருக்காங்க. இப்போ ராக்கெட் லான்ச் பண்றாங்க இல்லையா, அந்த லான்ச்சிங் டைம்ல கடுமையான சூழ்நிலைகள்ல இந்த நுண் செயலிகளை பயன்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பதினோராவது கேள்வி, ஆயுஷ்மான் ஆரோக்கிய மந்திர் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு. ஸோ ஆயுஷ்மான் ஆரோக்கிய மந்திர் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தொடங்கியிருக்காங்க. ஸோ இந்த ஆரோக்கிய மந்திர்கள்ல பாத்தீங்கன்னா மருத்துவ பரிசோதனைகளானது செய்யப்படுகிறது. இப்போ உங்களுக்கு சர்க்கரை நோய் இருக்கு, உயர் ரத்த அழுத்த பாதிப்பு இருக்கு, புற்றுநோய் இருக்கு அப்படின்னா அதை பரிசோதனை செஞ்சு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உறுதிப்படுத்திக்க முடியும். இந்த ஆயுஷ்மான் ஆரோக்கிய மந்திர்ல பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சு கோடி பேருக்கு பரிசோதனையானது செய்யப்பட்டிருக்கு. ஸோ நம்ம நாட்டுல முப்பது வயதை எட்டி அனைவருமே முழு உடல் பரிசோதனை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஆயுஷ்மான் ஆரோக்கிய மந்திர் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. கட்டணம் இல்லாமல் முழு மருத்துவ பரிசோதனையானது மேற்கொள்ளப்படுகிறது. இது வரைக்கும் முப்பத்தஞ்சு கோடி பேருக்கு பரிசோதனையானது மேற்கொள்ளப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் புற்றுநோயாளிகளுக்கான பராமரிப்பு மையங்கள் நம்ம நாடு முழுக்க ஒரு இருநூறு மையங்கள் அமைக்கப்படும் சொல்லியிருக்காங்க இந்த நிதியாண்டுல. ஒரு ஐந்து ஐந்து நான்கு நிதி ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னா நம்ம நாட்டுல உள்ள அனைத்து மாவட்டங்கள்லயுமே புற்றுநோய் மையங்கள் அமைக்கிறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. ஆனா இந்த நிதியாண்டுல ஒரு இருநூறு மையங்கள் அமைக்க போறாங்க. இப்போ கரண்ட்லி பாத்தீங்கன்னா முன்னூத்தி எழுபத்தி ரெண்டு புற்றுநோய் பராமரிப்பு மையங்களானது நம்ம நாட்டுல இருக்கு. அடுத்து ஹரியானால பாத்தீங்கன்னா ஜஜார்ல உலகிலே சிறந்த புற்றுநோய் மருத்துவமனைகள்ல ஒன்னாக ஹரியானா மாநிலத்துடைய ஜஜார்ல உள்ள மருத்துவமனை மருத்துவமனையானது இருக்கு. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு புற்றுநோயாளி பராமரிப்பு மையமானது அமைக்க போறாங்க. இந்த வருஷம் இருநூறு மையங்கள். அடுத்த பன்னிரெண்டாவது கேள்வி, எந்த மாநிலத்தின் ரிண்டியா பட்டுக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது? Answer option A Meghalaya. Meghalaya மாநிலத்துடைய ரிண்டியா பட்டுக்கு இப்போ புவிசார் குறியீடு வழங்கியிருக்காங்க. இந்த ரிண்டியா பட்டு பாத்தீங்கன்னா மேகாலயாவுடைய பூர்வீக ஜவுளி பொருளாக இருக்கு. அதுக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டிருக்கு.
இந்த மேகாலயாவில் உள்ள இந்த ரிந்தியா பட்டை பார்த்தீங்கன்னா மேகாலயாவுடைய காசி பழங்குடியினர் தான் தயாரிச்சுட்டு வராங்க. நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், வாரங்களுடைய சப்பாடா மிளகாய்க்கு சமீபத்தில் புவிசார் குறியீடு வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து கேரளாவை சேர்ந்த கண்ணாடி பாயா, பழங்குடியினால் உருவாக்கப்பட்ட கண்ணாடி பாயா அப்படிங்கிற பொருளுக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டிருக்கு. நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த மதுரை மறிக்கொழுந்து, விளாச்சேரி களிமண் பொம்மைகள், அப்புறம் தஞ்சாவூர் மாவட்டத்துடைய கும்பகோணம் வெற்றிலை, கன்னியாகுமரி மாவட்டத்தின் தோவாளை மாணிக்க மாலை, அப்புறம் தென்காசி மாவட்டத்தின் புளியங்குடி எலுமிச்சைப்பழம், அடுத்து செட்டிக்குளம் சின்ன வெங்காயம், இது வந்து பெரம்பலூர் மாவட்டம் சேர்ந்தது. அடுத்து பண்ருட்டி பலாப்பழம், பண்ருட்டி முந்திரி, விருதுநகர் சம்பா வத்தல், ராமநாதபுரம் சித்திரைக்கார் அரிசி உள்ளிட்ட பொருட்களுக்கு, தமிழ்நாட்டு பொருட்களுக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்தியாவிலே அதிகமான புவிசார் குறியீடு பெற்ற மாநிலமாக உத்தரப்பிரதேச மாநிலம் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. இரண்டாவது இடத்துல நம்ம தமிழ்நாடு இருக்கு. இந்த புவிசார் குறியீடு சட்டம் அப்படிங்கிறது எப்போ இயற்றப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இயற்றப்பட்டது. அதன்படி முதல் முறையாக எந்த பொருளுக்கு புவிசார் குறியீடு வழங்கினாங்கன்னா டார்ஜிலிங் டீக்கு வந்து வழங்கியிருக்காங்க, டார்ஜிலிங் டீக்கு. அடுத்து பதினான்காவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான மாநில உணவு பாதுகாப்பு குறியீடில் முதலிடம் பிடித்த மாநிலம் எது? Answer option B Kerala. So ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான மாநில உணவு பாதுகாப்பு குறியீடு வந்து ரீசெண்டாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா கேரளா வந்து ரெண்டாவது ஆண்டாக முதலிடத்தை பிடிச்சிருக்கு. நம்ம தமிழ்நாடு எத்தனையாவது இடத்தை பிடிச்சிருக்கு அப்படின்னா செகண்ட் பிளேஸ். கவனிங்க, இப்போ மாநில உணவு பாதுகாப்பு குறியீடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வந்து இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தரநிலை ஆணையமானது ரிலீஸ் பண்ணிருக்கு. ஸோ அந்த இண்டெக்ஸ்ல பாத்தீங்கன்னா கேரளா தொடர்ந்து ரெண்டாவது ஆண்டாக ஃபர்ஸ்ட் பிளேஸை பிடிச்சிருக்கு. Tamil Nadu second place, Jammu and Kashmir third, fourth வந்து குஜராத், அடுத்து ஃபிஃப்த் பிளேஸ்ல நாகாலாந்து மாநிலம் இருக்கு. இந்த குறியீடு ரிலீஸ் பண்றது உணவு பாதுகாப்பு குறியீடு அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினெட்டு டு பத்தொன்பதாம் ஆண்டுல இருந்தே ரிலீஸ் பண்ணிட்டு வராங்க. நெக்ஸ்ட் சமீபத்துல தில்லியில பாத்தீங்கன்னா உணவு பாதுகாப்பு மாநாடு, உலக உணவு இந்தியா மாநாடு தில்லியில நடந்திருக்கு, தேர்ட் எடிஷன். அடுத்து ரீசன் நியூஸ், நிதி ஆயோக்குடைய நிலையான வளர்ச்சி இலக்கு குறியீட்டுல பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு மூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்கு. என்ஐஆர்எஃப் ரேங்கிங்ஸ்ல வந்து சென்னை ஐஐடி ஒட்டுமொத்த பிரிவுல ஆறாவது ஆண்டாக முதலிடத்தை பிடிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு இந்தியாவுடைய பாலின விகிதமானது தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாக அதிகரிக்கும்னு சொல்லிட்டு அறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க மத்திய அரசு. இந்தியாவில காஃபி உற்பத்தியில தமிழ்நாடு தேர்ட் பிளேஸ்ல இருக்கு. நெக்ஸ்ட் மத்திய அரசு சமீபத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான காற்று தர குறியீடை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதுல நம்ம தமிழ்நாட்டுடைய திருச்சியில இருக்கக்கூடிய பல்கலை பேரூர் வந்து இடம்பெற்றிருக்கு, ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல பிடிச்சிருக்கு. அடுத்து பதினைந்தாவது கேள்வி, முக்கிய மந்திரி மையா சம்மன் யோஜனா எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? Answer option C Jharkhand. Jharkhand மாநிலத்துல தான் இப்போ முக்கிய மந்திரி மையா சம்மன் யோஜனாவானது தொடங்கப்பட்டிருக்கு. யாருக்காக அப்படின்னா பெண்களுக்காக. பொருளாதார ரீதியில நலிவடைந்த பெண்கள் இருக்காங்க இல்லையா, அந்த பெண்களுக்கு வந்து நிதி உதவி வழங்கணுங்கிறதுக்காக தொடங்கியிருக்காங்க. ஸோ ஆண்டு வருமானம் எட்டு லட்சத்துக்கும் குறைவா இருக்கக்கூடிய குடும்பத்தை சேர்ந்த பெண்களுக்கு இந்த திட்டத்தின் கீழ் நிதி உதவி வழங்குறாங்க. ஏஜ் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி ஒண்ணுல இருந்து ஐம்பது வயது வரைக்கும் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மாதந்தோறும் இந்த திட்டத்தின் கீழ் ஆயிரம் ரூபாய் நிதியுதவியானது ஜார்க்கண்ட் மாநிலத்தினால வழங்கப்படுகிறது. ஜார்க்கண்ட் மாநிலத்துடைய முதலமைச்சர் யாருன்னா ஹேமந்த் சோரன். கவர்னர் ஆளுநர் யாருன்னா சந்தோஷ் கங்வார். கேபிட்டல் தலைநகரம் எது அப்படின்னா ராஞ்சி. நெக்ஸ்ட் ரீசன்ட் நியூஸ், இப்போ முக்கிய மந்திரி உவ உத்யம் விகாஸ் அபியான் பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இளைஞர்களுக்காக தொடங்கப்பட்டிருக்கு. முக்கிய மந்திரி மஹி லட்கி பஹின் யோஜனா வந்து மகா மகாராஷ்டிரால தொடங்கப்பட்டிருக்கு. நம்ம தமிழ்நாட்டுல பெண்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் நிதியுதவி வழங்குவதற்காக கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி தொடங்கப்பட்டிருக்கு. ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது மாதம் மாதம். கர்நாடகால குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் இரண்டாயிரம் ரூபாய் வழங்கும் வகையில கிரகலட்சுமி திட்டமானது செயல்படுத்தப்படுது. டெல்லியில பாத்தீங்கன்னா முக்கிய மந்திரி மகிழா சம்மான் யோஜனா திட்டத்தின் கீழ் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட அனைத்து பெண்களுக்கும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாயானது வழங்கப்படுகிறது. ஸோ இதோட டாப் ஃபிஃப்டீன் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நிறைவடையுது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ ஜனவரி சாரி ஜூன் மே இருபத்தி ஐந்தாம் தேதி, இப்போ இன்னைக்கு மே இருபத்தி ஐந்தாம் தேதி new book Tamil test batch start ஆகுது. அடுத்து ஓல்டு புக் தமிழ் ஸ்டார்ட் ஆகுது, ஜிகே பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது, current affairs test batch, current affairs one year subscription, நம்ம current affairs monthly current affairs P D F provide பண்ணுறோம். குரூப் ஃபோர் குரூப் டூக்காக ஹோல் பேட்ச் ரிவிஷன் பேட்ச், இந்த Upcoming test batch பற்றி டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டவுட் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்கலாம், கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ கேட்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.